அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இது நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல் தாங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நான் போடக்கூடிய பதிவை கமெண்ட் பண்ணுங்க, அதே மாதிரி லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இந்த காணொலியில இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா திருமழிசை ஆழ்வார் பற்றிய தகவலை தான் காணொலியை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிறந்த ஊர் திருமழிசை அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் திருமழிசை. அது வந்து ஆரம்ப காலத்துல தொண்டை நாட்டுக்கு உட்பட்ட பகுதி. இப்போ நம்ம காஞ்சிபுரம்னு சொல்றோம். அந்த ஊர்ல திருமழிசை அப்படின்ற ஊர்ல பிறந்தாரு. அது மட்டும் இல்லாம ஊரினுடைய பெயரால பெயர் பெற்ற ஆழ்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து அவருடைய அந்த ஊரினுடைய பெயர் தான் முதல்ல இடம்பெற்றிருக்கு. திருமழிசை ஆழ்வார் அப்படின்றது பின்னாடி வந்திருக்கு. அப்ப தந்தையினுடைய பெயர் வந்து பார்கவ முனிவர், தாயாரினுடைய பெயர் வந்து அஹ் கனகாங்கி. கனகாங்கி அப்படின்றது வந்து திருமழிசை ஆழ்வாரினுடைய தாயினுடைய பெயர். இவர் குலம் அப்படின்னு பாக்குறப்போ திருவாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாழ் குலத்தவரை சேர்ந்தவராக இருக்காரு. காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. அஹ் திருமழிசை ஆழ்வாரினுடைய சீடர் ரொம்ப முக்கியமான நபர் கணிக்கண்ணன். அஹ் திருமழிசை ஆழ்வாரினுடைய அவதாரம் பார்த்தீங்கன்னா சக்கர அவதாரம். இவருக்கு சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பாக்குறப்போ நிறைய பெயர்கள் இருக்கு. அஹ் பக்தி சாரர், சக்கரத்து ஆழ்வார், அஹ் உரையில் இடாதவர், அஹ் குடமூக்கிற் பகவர், திருமழிசையார், திருமழிசை பிரான். இந்த பெயர்கள் எல்லாமே திருமழிசை ஆழ்வாருக்கு உரிய பெயர்கள். படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நான்முகன் திருவந்தாதி, இது நூறு வெண்பாக்களால் ஆனது. திருச்சந்த விருத்தம், இது நூத்தி இருபது வெண்பாக்களை நூத்தி இருபது விருத்தங்களை கொண்டது. பொதுவான குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ ஊரால் பெயர் பெற்றவர் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னேன். இவருடைய பிரபந்தங்கள் தான் முதன் முதல்ல வேறு தெய்வங்களுக்கு மேலாக திருமாலை உயர்வா சொல்லக்கூடியதா இவர் வந்து படிச்சிருக்கிறாரு. இவருக்கு முன் தோன்றிய முதல் ஆழ்வார்கள் சமரச பான்மையுடன் சிவனையும் உயர்வாக சொல்லிய பாங்கு அவங்களுடைய பாடல்களை பார்க்க முடியுது. இளமையிலே பர ஞான முதிர்ச்சி பெற்று பரம யோகியா விளங்கியிருக்கிறாரு. உண்மை தத்துவம் என்னவென்று அறிய முயற்சி செஞ்சு சாக்கியம், சமணம், சைவம், நாத்திகம் உட்பட்ட ஒவ்வொரு சமயமாக புகுந்து ஆராய்ஞ்சு பார்த்திருக்கிறாரு. இவரை சித்தர் சிவவாக்கியர் அப்படின்னும் அழைக்கிறாங்க. சைவ சமயத்திலிருந்து வைணவரா மாறினவர். இவர் மற்ற சமயத்தை வந்து சாடுகிறாரு. பேயாழ்வாரிடம் உபதேசம் பெற்ற ஆழ்வார் யாருன்னு கேட்கலாம். அது யாருன்னா திருமழிசை ஆழ்வார். சைவத்திற்கு திருமூலர் போன்று வைணவத்திற்கு திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு புகழ் வாய்ந்த நபரா வைணவத்துல திருமழிசை ஆழ்வார் இருந்திருக்கிறாரு.
ஆஹ் கோயில் பணிபுரிந்து அதுல வரக்கூடிய அந்த கோயில் பணிபுரிந்து வரக்கூடிய ஒரு நாள்ல ஆஹ் ஒரு முதியவள் தள்ளாடி வேலை செய்து செய்வது கண்டு இறங்கி திருமாலிடம் முறையிட்டு அருள் புரிய வேண்ட அதன்படி அவளும் முதுமை நீங்கி இளமை எய்தாள். இந்த அற்புத அற்புதத்தை செஞ்சவரும் இவங்க தான். ஆஹ் ஒரு முறை காஞ்சிபுரம் சென்ற ஆழ்வார் அங்குள்ள திருவெங்குடி திருத்தல பெருமாளுக்கு பல ஆண்டுகள் தொண்டாற்றி வந்து வந்திருக்கிறாரு. அங்கு ஆசிரமத்தை சுத்தம் செய்யும் மூதாட்டினுடைய விருப்பப்படி அவளுக்கு அந்த இளமை வரம் கொடுத்தாரு. அதான் அந்த முன்னாடி இருந்த தகவல் தான் இங்க மறுபடியும் சொல்லியிருக்கேன். ஆஹ் இவளுடைய அழகுல மயங்கிய பல்லவ மன்னன் ஆஹ் இவளை தன்னுடைய மனைவியா மாத்திக்கிறாரு, மனைவியா ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப தனக்கும் வந்து இளமையான அந்த வரம் வேண்டும் அப்படின்னு அந்த மன்னன் வந்து ஆழ்வாரினுடைய சீடரான கணிக்கண்ணன் கிட்ட எனக்கு வந்து அந்த இளமை வருவதற்கான வரத்தை வந்து கேட்கிறாரு. ஆனா எல்லோருக்கும் ஆழ்வார் வந்து வரம் தர மாட்டார் அப்படின்னு கணிக்கண்ணன் கூறுறதுனால அவன் வந்து நாடு கடத்த மன்னன் வந்து உத்தரவிடுறான். இதை அறிந்த ஆழ்வாரும் சீடனும் தானே வந்து என்ன பண்றாங்க, வெளியேற முடிவு செஞ்சு அஹ் காஞ்சியில இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கிட்ட நாங்கள் இல்லாத இடத்தில் உனக்கு வேலை இல்லை, எனவே நீயும் எங்களுடன் வந்துவிடு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு பெருமாளும் தன்னுடைய அந்த பாம்பணியை சுருட்டி கொண்டு ஆழ்வாருடன் சென்றதா சொல்லப்படுது. இதனால் இந்த பெருமாளுக்கு வந்து சொல் வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்ற பெயர் வந்து வந்திருக்கு. எங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளுக்கு வந்து என்னது சொல் வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்ற பெயர் இருக்கு. அஹ் நாராயணனை பாடும் வாயால் நரனை பாடேன் அப்படின்னு கணிக்கண்ணன் வந்து சொல்லக்கூடிய அந்த பாங்கை நம்மளால பார்க்க முடியும். அஹ் பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே அப்படின்னு திருமழிசை ஆழ்வாரர் வந்து குமரகுருபரர் வந்து தன்னுடைய பாடல்களை புகழ்ந்து பேசுறாரு. அஹ் பெருமாளினுடைய நூத்தி எட்டு திருப்பதிகங்கள்ல திருமழிசை ஆழ்வார் தனியா சென்று ரெண்டு கோயில்களையும் பிற ஆழ்வார்களுடன் சேர்ந்து பதினோரு கோயில்களையும் பதினோரு கோயில்களையும் மொத்தமா பதிமூணு கோயில்களை மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பாக்குறப்போ, கணிக்கண்ணன் போகிறான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா, ஆஹ் நான்முகனை நாராயணன் படைத்தார், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை படைத்தார், அஹ் செவிக்கு இன்பமாவதும் செங்கன் மாலே, இந்த தொடர் ரொம்ப முக்கியமானது. அஹ் நா கொண்டு மனிதனை பாடேன், இந்த தொடரும் ரொம்ப முக்கியமானது. இந்த தகவலோட திருமழிசை ஆழ்வார் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த ஆழ்வாரோடு சந்திப்போம். நன்றி.